அத்தியாயம் தொன்னூற்றொன்பது தாக்கும் வீரர்களின் மோதல் பாகம் ஒன்று. அந்த கருப்பு உடை அணிந்த இளைஞனை பார்த்ததுமே லாங் ஹாஃப் சென் இவன் ரொம்ப பலசாலி எதிரியா இருப்பான் நு ஒரு உள்ளுணர்வுல உணர்ந்தான். ஹான் உட்பட மத்த மூணு நைட்ஸ் வந்தப்ப கூட இவ்வளவு பெரிய தாக்கத்தை அவன் மனசுல ஏற்படுத்தலை. இது ஒரு ஆபத்தான உள்ளுணர்வு. அந்த கருப்பு உடை அணிந்த இளைஞன் லாங் ஹாஃப் சென்கிட்ட தன்னோட குதிரையை கூப்பிட மாட்டேன்னு சொன்னபோது அவன் ஒரு பெரிய தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தினான். ஒருத்தனோட பெருமை அவனோட திறமைக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். அவனோட கண்கள் லாங் ஹாஃப் சென்னை உறுதியா பார்த்தது. ஆனா அவனோட மனசுல என்ன இருக்குன்னு லாங் ஹாஃப் சென்னால கண்டுபிடிக்க முடியலை. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரெதிரா நின்னப்ப லாங் ஹாஃப் சென்னோட கண்கள்ல ஒரு பயங்கரமான சண்டை வெறி தெரிஞ்சது. அவனுக்கு வெறும் பதினான்கு வயசுதான். அந்த கருப்பு உடை அணிந்த இளைஞன் இருபது வயசுக்காரன். அவனோட உடம்பு இந்த இளைஞனுக்கு ஈடாகாது. ஆனாலும் சண்டை போடுற வெறியில அவன் கொஞ்சம் கூட குறைஞ்சு போகலை. இந்த ரெண்டு பேரோட குணங்களும் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி இருந்தது. லாங் ஹாஃப் சென் ஒரு கூர்மையான கத்தி மாதிரி. அவனோட சண்டை வெறியை அதிகமாக்கி எப்போ வேணா வெடிக்க காத்திருக்கும் எரிமலை மாதிரி இருந்தான். அந்த கருப்பு உடை அணிந்த இளைஞன் ரொம்ப அமைதியா இருந்தான். ஆழம் இல்லாத கடல் மாதிரி லாங் ஹாஃப் சென்னோட சண்டை வெறியை அப்படியே விழுங்குற மாதிரி இருந்தான். ஒரு பெரிய தற்செயல் என்னன்னா இவங்களோட நடுவர் லாங் ஹாஃப் சென்னோட ஹான் யுவோட போட்டிக்கும் நடுவரா இருந்த அதே ஆள்தான். அவர் அமைதியா முன்னாடி வந்து போட்டி தொடங்கலாம் அப்படின்னு சொன்னார். என் பேரு யாங் வென்ஷாவோ. கூடிய சீக்கிரம் நீ எனக்கு நல்ல போட்டியாளரா இருப்பேன்னு நம்புறேன். அந்த கருப்பு உடை அணிந்த இளைஞன் சிரிச்ச முகமா பேசினான். அவனோட குணம்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சது. முன்னாடி ரொம்ப அமைதியா இருந்தான். ஆனா லாங் ஹாஃப் சென்னால அவனோட இப்போதைய உணர்வுகளை கணிக்க முடியலை. என் பேரு லாங் ஹாஃப் சென். இப்போதைக்கு நான் தான் உன் எதிராளி. லாங் ஹாஃப் சென் அமைதியா சொன்னான். போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி அதோட முடிவை தீர்மானிக்க முடியாது. உன் குதிரையை கூப்பிட்டாலும் பரவாயில்லை, அது உன் பலம். யாங் வென்ஷாவோ தலையசைத்து தொடங்கலாம் அப்படின்னு சொன்னான். அவன் பேசிக்கிட்டிருக்கும்போதே அவனோட கைகள் திடீர்னு உடம்போட பக்கவாட்டுக்கு போச்சு. அவனோட ரெண்டு கைகள்ல இருந்தும் ஒரே சமயத்துல ஒரு தங்க நிற பிரகாசம் தோணுச்சு. அது ரெண்டும் ஒரே மாதிரி பெரிய கத்திகளா மாறுச்சு. சந்தேகமே இல்லாம அவன்கிட்டயும் மேஜிக் பொருட்களை சேமிக்கும் பொருள் இருந்தது. ஒரு தாக்கும் நைட். லாங் ஹாஃப் சென்னோட கண்கள் திடீர்னு சுருங்கி தீவிரமா பிரகாசிக்க ஆரம்பிச்சது. அவனும் தன்னோட ரெண்டு வாள்களை எடுத்தான். ஒரு ஒளி வாள் மற்றும் ஒரு அக்னி வாள் அவனோட கைகள்ல உடனே தோணுச்சு. ஆமா, இது ரெண்டு தாக்கும் நைட்களுக்கு இடையிலான மோதல். ஒரு வலிமையான ஆன்மீக சக்தி வெடிச்சது. லாங் ஹாஃப் சென்னும் யாங் வென்ஷாவோவும் ஒரே நேரத்துல நகர ஆரம்பிச்சாங்க.
Long Hao Chen ஒரு அம்பு மாதிரி யாங் வென்ஷாவோவை நோக்கி பாய்ந்தான். டீமான் வேட்டை தேர்வுல அவன் தாக்குதலை ஆரம்பிச்சது இதுதான் முதல் தடவை. நம்பிக்கை ஒளிவட்டம், பாதுகாவலனின் அருள், திமிரான மோதிரம், இந்த மூணு சக்தி தரும் பாதுகாவலர் நைட் திறன்களும் ஒரே சமயத்துல வெளிப்பட்டன. ஒரு தாக்கும் நைட்டா சண்டை போடும்போது லாங் ஹாஃப் சென் தன்னோட பாதுகாவலர் நைட் திறன்களை துணைக்கு எடுத்துக்கிட்டான். பாதுகாவலர் மற்றும் தாக்கும் ரெண்டு வழிகளிலேயும் பயிற்சி செய்ய எந்த நைட்டும் ஏன் தேர்ந்தெடுக்கலைன்னா கத்துக்கறதுக்கு ரொம்ப அதிக திறன்கள் இருக்கும். ஒருத்தனோட திறமைகளை முழுசா பயன்படுத்த நைட் தன்னோட ஆன்மீக சக்தியை நம்பி இருக்கணும். பயிற்சி நிலை அதிகமாக ஆக திறனும் அதிகமாகும். ஆனா ஆன்மீக சக்தி செலவும் அதிகமாகும். ஒரே நேரத்துல பாதுகாவலர் மற்றும் தாக்கும் நைட் ஆக பயிற்சி செய்யற பாதை தொடர்ந்து அதிக அளவு திறன்களை பயன்படுத்தவும் அவனோட ஆன்மீக சக்தியை ரொம்ப சீக்கிரம் செலவழிக்கவும் வழிவகுக்கும். அது மட்டுமில்லாம ரெண்டு சிறப்பு துறைகளையும் ஒரே நேரத்துல தழுவுறது ரெண்டு சிறப்பு துறைகளோட திறன்களையும் முழு திறமையோட பயன்படுத்த முடியாத நிலைக்கு இட்டுச் செல்லும். ஆனா லாங் ஹாஃப் சென் ஒரு விதிவிலக்கு. அவனோட உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி தொன்னூற்றேழாவது நிலையில இருந்தது. இது வரலாறுல முன்னெப்போதும் இல்லாதது. இந்த பயங்கரமான உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி மத்த நைட்ஸை விட ரொம்ப குறைவான ஆன்மீக சக்தியை பயன்படுத்த வழிவகுத்தது. அது மட்டுமில்லாம அவன் ஒளி அம்சத்தோட தொடர்புடைய ஒவ்வொரு திறமையையும் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க முடிஞ்சது. கடந்த அஞ்சு வருஷமா Long Hao Chen Long Jing Yu கீழியும் அப்புறம் ஏ ஹுவா கீழியும் படிச்சான். அவனோட அபாரமான கடின உழைப்பும் அவனோட சிறந்த இயல்பான திறமைக்கு பக்க பலமா இருந்தது. ஹாவ்யூ ஹால்ல லாங் ஹாஃப் சென் மாதிரி ஒரு உழைப்பாளி நைட்டை கண்டுபிடிக்கவே முடியாது. வெற்றிக்கு தொன்னூற்றொன்பது விழுக்காடு உழைப்பும் ஒரு விழுக்காடு திறமையும் தேவை. இந்த ஒரு விழுக்காடு திறமைதான் மிக முக்கியமான பகுதி. ஆனா அதே மாதிரி முயற்சி இல்லாத யாரும் வெற்றி பெற முடியாது. ஆனா லாங் ஹாஃப் சென்கிட்ட ரெண்டுமே இருந்தது. அவனோட ஒளி வாளும் அவனோட அக்னி வாளும் ஒரே சமயத்துல வெள்ளையா மாறுச்சு, தூய வெள்ளை முனை. போட்டியின் விதிப்படி ரெண்டு பேரும் தாக்குதலை தொடங்குறதுக்கு முன்னாடி முப்பது மீட்டர் தூரம் இருக்கணும். அதாவது லாங் ஹாஃப் சென் இந்த முப்பது மீட்டரை கடக்க பாயும்போது தொடர்ந்து நாலு திறமைகளை பயன்படுத்தினான். இந்த நாலு திறமைகளும் ஆன்மீக சக்தியை அதிகமா செலவழிக்கல. ஆனா அதெல்லாம் சேர்த்து மொத்த செலவு நூற்று ஐம்பது யூனிட்ஸை தாண்டிடுச்சு. இயற்கையாகவே இது சாதாரண நைட்ஸ்க்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா அவன் இந்த திறமைகளை முழுசா ஒன்னா பயன்படுத்தினான். அவனோட தாக்கும் நைட் திறன்களும் அவனோட பாதுகாவலர் நைட் திறன்களும் எந்த ஒரு குறையும் இல்லாம சரியா ஒன்னா வேலை செஞ்சது. மீதி இருந்த எட்டு போட்டியாளர்கள் மட்டுமில்லாம மேடையில் இருந்த நைட் கூட்டமைப்போட பெரியவங்களும் கண்ணிமைக்காம இந்த போட்டிய ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
Long Hao Chen கிட்ட இருந்து மூணு மீட்டர் தூரத்துல இருக்கும்போதே யாங் வென்ஷாவோ நகர ஆரம்பிச்சான். அவனோட இடது கால் பெரிய படி எடுத்து வச்சது. அவனோட முழு உடம்பும் உடனே பின் தொடர்ந்தது. அவனோட இடது கையில இருந்த பெரிய கத்தி அவனோட பக்கத்துலேயே இருந்தது. ஆனா அவன் வலது கையில இருந்ததை சாய்வா தூக்கினான். ஒரே அசைவுல யாங் வென்ஷாவோ தன்னோட வலிமையான சக்தியை காட்டினான். அவன் எந்த திறமையையும் பயன்படுத்தல. ஆனா அவனோட வாளின் முனை அறுபத்தாறு சென்டிமீட்டர் தங்க நிற ஒளியால மூடப்பட்டிருந்தது. அதனால அவனோட பெரிய கத்தி முன்னாடி இருந்ததை விட நீளமா தெரிஞ்சது. அவனோட அடுத்த அசைவுல பெரிய கத்தி தரையை தொட்டுக்கொண்டு முன்னாடி வெட்டியது. நில்! லாங் ஹாஃப் சென் திடீர்னு தன்னோட பாய்ச்சலை நடுவுல நிறுத்தினான். அவனோட உடம்பு ஒரு சுவரில் இடித்த மாதிரி தெரிஞ்சது. அவனோட இடது கால் தரையில் பதிந்தது. அவன் நிலைதடுமாறி விழப்போற மாதிரி இருந்தான். ஆனா அவனோட இடது கையில இருந்த அக்னி வாள் தரையை கடுமையா தாக்கியது. அதனால அவனோட உடம்பை காத்துல தூக்கி யாங் வென்ஷாவோவின் தாக்குதலை சரியான நேரத்துல தவிர்த்தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒளி வாளால ஒரு குத்து குத்தினான். முள் தாக்குதல் திறனை பயன்படுத்தி அது யாங் வென்ஷாவோவின் மார்பை நோக்கி நேராக பாய்ந்தது. சரியா அவனோட எதிரியோட ஆன்மீக சக்தி தன்னோடதை விட ரொம்ப அதிகமா இருந்தது. அதனால லாங் ஹாஃப் சென் சும்மா சண்டை போடாம தன்னோட திறமைகளை பயன்படுத்த முடிவு செஞ்சான். நல்லது! யாங் வென்ஷாவோ சத்தமா கத்தினான். தன்னோட தாக்குதலின் நடுவுல லாங் ஹாஃப் சென் இப்படி ஒரு சிக்கலான நுட்பத்தை பயன்படுத்துவான்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. தன்னோட இடது கையில இருந்த வாளை தூக்கி அதே சமயத்துல தன்னோட வலது காலால் இடது காலை உதைத்து அவன் எதிர்பாராத விதமா தன்னோட முந்தைய அசைவை நிறுத்தினான். லாங் ஹாஃப் சென் செய்ததை விட திடீரெனவும் பயனுள்ளதாகவும் அது இருந்தது. டிங்! லாங் ஹாஃப் சென்னோட ஒளி வாளும் யாங் வென்ஷாவோவின் கையில இருந்த பெரிய கத்தியும் மோதின. இந்த நைட் அதிர்ச்சியோட லாங் ஹாஃப் சென்னோட வாள்ல அவ்வளவா சக்தி இல்லைன்னு கண்டுபிடிச்சான். தன்னோட இடது கையில இருந்த பெரிய கத்தியால் தூக்கிவிடப்பட்டு லாங் ஹாஃப் சென் தன்னோட உடம்பை இன்னும் வேகமா சுழலச் செய்ய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டான். ஒரே சமயத்துல தன்னோட ரெண்டு வாள்களையும் சுழற்றி யாங் வென்ஷாவோவை வெட்டினான். யாங் வென்ஷாவோ அசையல. இந்த தாக்குதலை தவிர்க்கவும் முயற்சி செய்யல. அவன் தன்னோட ரெண்டு பெரிய கத்திகளையும் பயன்படுத்தி காத்துல சின்ன சின்ன அலைகளை ஒரே சமயத்துல உருவாக்கினான். கலகலப்பான சத்தங்களோட ஒரு தொடர் வெடிப்புகள் காத்துல கேட்டன. ஒரு மூச்சு விடுற நேரத்துல லாங் ஹாஃப் சென்னும் யாங் வென்ஷாவோவோட ஆயுதங்களும் பலமுறை மோதின. லாங் ஹாஃப் சென்னோட வாள்கள் ஒரு மாவு அரைக்கும் இயந்திரம் மாதிரி இருந்தது. ஆனா முக்கியமா அவன் தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தான். யாங் வென்ஷாவோவோட தற்காப்பு சக்தியை பயன்படுத்தி தன்னோட சுழலும் வேகத்தை அதிகப்படுத்தினான். இது அவனோட தாக்குதல்களின் அதிர்வெண்ணை மேலும் அதிகப்படுத்தியது.
படிப்படியா ஒரு தங்க நிற ஒளிவட்டம் லாங் ஹாஃப் சென்னோட உடம்புல சிதறிச்சு. அவனோட உருவம் மங்கலா மாறுச்சு. யாங் வென்ஷாவோ ஆச்சரியமான முகத்தை காட்ட ஆரம்பிச்சான். அவனோட தாக்குதல்களின் அதிர்வெண் லாங் ஹாஃப் சென்னோட தொடர்ச்சியான தாக்குதலோட ஓரளவுதான் சமாளிக்க முடிஞ்சது. ஆனா லாங் ஹாஃப் சென்னோட தாக்குதல்கள் மேலும் தீவிரமா மாறிக்கிட்டே இருந்தன. அவை முடிவில்லாதது மாதிரி தெரிஞ்சது. இந்த குறுகிய நேரத்துல அவன் தாங்க வேண்டிய தாக்குதல்களோட எண்ணிக்கையை அவன் ஏற்கனவே மறந்து போயிட்டான்.